வணக்கம் and welcome to Pebbles Tamil channel viewers.
Pebbles Tamil.
கோவில் நகரமான கும்பகோணத்தில் தான் நான் இப்போ வந்து இருக்கிறேன். ஸோ கும்பகோணத்தை பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேயும் சரி டவுன்லேயும் சுற்று வட்டாரத்துலேயும் நிறைய கோவில்கள் இருக்குது. குறிப்பாக வந்து நவகிரக ஸ்தலங்கள் எல்லாமே வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய பேருக்கு வந்து இந்த நவகிரக யாத்திரை, கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோவில்கள், அப்புறம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பரிகார ஸ்தலங்கள், இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். பட் ஆனால் எப்படி போகிறது, அது எப்படி அரேஞ்ச் பண்ணுறது, எங்கே தங்குறது, என்ன மாதிரியான டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல நிறைய டவுட் நிறைய பேர் இருக்கும். அதனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல், அதாவது நம்ம பெபிள்ஸ் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட பெபிள்ஸ் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நம்பரு, கான்டாக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரியுது பார்த்தீங்களா. ஸோ இதான் நம்பரு. இவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய தேவை என்னவோ, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக விருப்பப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாக்கா ஒரு பேக்கேஜாக உங்களுக்கு வந்து எங்கே தங்குறது, தங்கு இடத்துலேருந்து உங்களுக்கு வெஹிக்கிள், அதாவது கார் ரெண்ட்டிலேருந்து எல்லாமே ஃபுல்லாக A to Z உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுடைய இந்த ஆன்மீக யாத்திரையை ரொம்ப சூப்பராக, சுலபமாக, சௌகரியமாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் இந்த நவகிரக ஸ்தலத்தை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக கண்டினியூவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் இப்போது இந்த நவகிரக கோவில்களை ஒரு நாளில் ஒரு ரோட் ட்ரிப்பாக ஒரு பிளானிங்கை எப்படி போயிட்டு எந்தெந்த கோவில் போயிட்டு எவ்வளோ டைமிங்கில் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு தொடங்கி எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு ரோட் ட்ரிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ வந்து நான் நவகிரக தல யாத்திரையில் சுக்கிரனுக்குரிய திருத்தலமான அக்னீஸ்வரர் திருக்கோவிலில் வந்து கஞ்சனூரில் வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நாம் வந்து அடுத்ததாக வந்து செவ்வாய் அங்காரகனுக்குரிய திருத்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போகணும். வைத்தியநாத ஈஸ்வரர் திருக்கோவில், வைத்தீஸ்வரன் கோவில். ஸோ அங்கே வந்து 1:30 மணிக்கு நட அடைப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போய் ஆகணும். ஸோ வாங்க போகலாம். இப்போ நாம் கஞ்சனூர் சுக்கிரனை வழிபட்ட பிறகு அதே பாதையில் அந்த தெரு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தெருவில் அப்படியே வந்தோம்னா இப்போ இந்த ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுவோம். அதான் வந்து நான் கல்லணை பூம்புகார் நெடுஞ்சாலை. ஸோ இந்த சாலையில் வந்துடுறோம். ஸோ பஸ்ஸு கூட நிற்கிது பாருங்கள். இது இப்போ நேராக வந்து குத்தாலம் போகுது, குத்தாலம் மயிலாடுதுறை போகுது. ஸோ இந்த ரோட்டில் வந்து ஜாயின் ஆகிடும். ஸோ இங்கேருந்து லெஃப்ட்டில் நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா வைத்தீஸ்வரன் கோயில் போயிடலாம். போகிற வழியில தான் திருமணஞ்சேரி இருக்குது. நம்ம திருமண தடை நீக்கக்கூடிய திருமணஞ்சேரி திருக்கோவில் அங்கே தான் இருக்குது. போகிற வழியில் உங்களுக்கு நேரம் இருந்தால், நான் எப்பொழுதும் சொல்கிறது போல் 2 நாள் 3 நாள் ப்ரோக்ராமாக வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் திருமணஞ்சேரியும் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம். இல்லை ஒரே நாளில் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணுற பிளான் இருந்தாக்கா போகிற வழியில் பார்த்துட்டு அப்படியே போயிடலாம். இல்லை நம்ம அப்படியே நேராக போயிடுறதுனாலும் போயிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு தகவலாக தான் இதெல்லாம் சொல்கிறேன், போகிற வழியில் இது இது இருக்குன்ட்டு. உங்களுக்கு நேரம் இருந்தால் தரிசனம் பண்ணுங்கள், இல்லைன்னா நவகிரகத்தை மட்டும் தரிசனம் பண்ணுங்கள் உங்களுடைய பிளானை பொறுத்து. ஸோ இப்போ இங்கேருந்து பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் இருக்குது வைத்தீஸ்வரன் கோயில். ஸோ ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான். வாங்க நம்ம போயிட்டே இருப்போம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு.
போகிற வழியில் கதிராமங்கலம் வனதுர்க்கை, நம்ம 5 முக்கியமான துர்க்கை அம்மன் கோவில்களில் ஒன்றான கதிராமங்கலம் வனதுர்க்கை திருக்கோவில் அது போகிற வழியில தான் இருக்குது. கதிராமங்கலம் வனதுர்க்கை கோவில் போயிட்டு அடுத்த கோவில் பார்த்தோம்னாக்கா நமக்கு திருமணஞ்சேரி, அதுக்கடுத்து வைத்தீஸ்வரன் கோயில். இதெல்லாம் வந்து இந்த பாதையில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 50 புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற சிவ வைஷ்ணவ ஆலயங்கள் இந்த கல்லணை பூம்புகார் நெடுஞ்சாலையில் இருக்குது. நவகிரக கோவில்களும் இந்த சாலையில் இருக்குது. உங்களுக்கு நேரம் இருக்கிறத பொறுத்து அந்தந்த கோவிலை பார்த்துட்டே போங்க. இப்போ நம்ம வந்து இந்த சாலையில், அதாவது பூம்புகார் கல்லணை சாலையில் வரும்பொழுது கஞ்சனூருக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த நான் நிற்கிறது வந்து கதிராமங்கலம். இந்த கதிராமங்கலம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா துர்க்கை, வனதுர்க்கைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு கோவில். அந்த 5 துர்க்கைகளை வந்து நம்ம உலகத்தில் வந்து மிக முக்கியமான 5 துர்க்கை கோவில் சொல்லுவாங்க. ஸோ பட்டீஸ்வரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு கோவில் அப்படின்னாக்கா வனதுர்க்கை கோவில் தான். ஸோ அந்த கோவில் வந்து இந்த கதிராமங்கலத்தில் தான் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ மிருகண்ட முனிவர் பூஜித்து வந்த வனதுர்க்க பரமேஸ்வரி ஆலயம் போகிற வழி. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் நான் எப்பொழுதும் சொல்கிற தகவல் போல் நேரம் இருந்தால் உள்ளார போய் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு உங்களுடைய யாத்திரையை தொடங்குங்க. அப்படி இல்லைனாக்கா நேராக வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிடலாம். ஸோ திருமணஞ்சேரி நீங்கள் வரணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த நேரடியாக பஸ் வழியாகவும் வந்துடலாம். அப்படி இல்லைனாக்கா கும்பகோணத்துலேருந்து நீங்கள் நேராக அந்த கஞ்சனூர், சூரியனார் கோவில் கஞ்சனூர் வழியாக நம்ம வந்தோம்னாக்கா அதுலேருந்து மயிலாடுதுறை பிரிகிற இடத்துல ஒரு ரோடு பிரியும். ஸோ அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து வந்தோம்னாக்கா நம்ம திருமணஞ்சேரி வந்துடலாம். இல்லை அப்படின்னாக்கா கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை பஸ் ஏறி குத்தாலத்தில் இறங்குனீங்க அப்படின்னா குத்தாலத்துலேருந்து திருமணஞ்சேரி ரொம்ப பக்கம். அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்திங்கன்னா ஒரு 150 ரூபா கேட்பாங்க. ஸோ அந்த ஆட்டோ வழியாக நீங்கள் வந்துடலாம். குத்தாலத்துலேருந்து டவுன் பஸ்ஸு திருமணஞ்சேரிக்கு வரும். கும்பகோணத்துலேருந்தும் திருமணஞ்சேரிக்கு பஸ்ஸு வரும். மயிலாடுதுறையிலேருந்து திருமணஞ்சேரிக்கு பஸ்ஸு வந்து நிறையா வசதிகள் இருக்குது. நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வழியாகவும் வரலாம், அல்லது குத்தாலத்தில் இறங்கி ஒரு ஆட்டோ எடுத்து வரலாம். அல்லது உங்களுக்கு வசதி இருக்கும் பட்சத்தில் மாயவரத்தில் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு டாக்ஸி எடுத்தும் வரலாம். ஸோ இதுதான் வந்து திருமணஞ்சேரி ஊர். கோவில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது.
ஸோ இப்போது பார்த்தோம்னாக்கா கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற ட்ரெயின், அதாவது தஞ்சாவூர், திருச்சி, தஞ்சாவூர் போகிற ட்ரெயின் எல்லாமே வைத்தீஸ்வரன் கோவில் வழியாக தான் போகும். அதுமாதிரி நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வரும்பொழுது ஸோ நவகிரக யாத்திரை வர்றீங்க அப்படின்னாக்கா வைத்தீஸ்வரன் கோவிலில் இறங்குனீங்க அப்படின்னாக்கா முதல்ல நம்ம வைத்தீஸ்வரன் கோவிலில் அங்காரகனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பூம்புகாரில் கீழ்பெரும்பள்ளம், திருவெண்காடு போயிட்டு அப்படியே சனீஸ்வரன் போயிட்டு அப்படியே தஞ்சாவூர் வரைக்கும், அதாவது திங்களூர் வரைக்கும் போகலாம். ஸோ பார்த்தோம்னாக்கா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கும்பகோணத்தில் இருந்து தான் தொடங்குவாங்க. ஸோ உங்களுக்கு இங்கேருந்து போகணும் அப்படின்னாக்கா இங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்குது வைத்தீஸ்வரன் கோவிலில். இது வந்து மேக்ஸிமம் எல்லா ட்ரெயினுமே நின்று தான் போகும் இந்த ஸ்டேஷனில். ஸோ இப்போ நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ நாம் வந்து இந்த வழியாக போனோம் அப்படின்னாக்கா கோவிலுடைய கிழக்கு கோபுரம் வழியாக போவோம். ஸோ இது வந்து மேற்கு கோபுரம். ஸோ எப்படி போகலாம், பஸ்ஸில் வரும்போது நீங்கள் அங்கே கிழக்கு கோபுரத்தில் இறங்கிக்கலாம். இந்த இருக்கு கோயில். ஒரு நாள் நவகிரக ஸ்தல யாத்திரையில் நாம் அடுத்ததாக கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலத்துக்கு அடுத்ததாக தரிசனம் செய்ய இருக்கின்ற திருக்கோவில் வைத்தீஸ்வரன் திருத்தலத்தில், வைத்தீஸ்வரன் கோவில் திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். ஸோ இங்கே தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா செவ்வாய் அங்காரகனுக்குரிய திருத்தலமாக, நவகிரக திருத்தலமாக இந்த திருக்கோவில் அமைந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்தோம்னா நாம் வந்து மேபி அங்கே 12, 12:15க்கெல்லாம் முடிச்சிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் வர வழியில் கொஞ்சம் மழை தூறல்லாம் இருந்ததுனால லேட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம 1 மணிக்கு நட அடிக்கிறதுக்கு முன்னாடி வர முடியல. ஸோ இருந்தாலும் இப்போ நம்ம வந்து 4 மணிக்கு 3:45 4க்கெலாம் திறந்துடுவாங்க. ஸோ சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த கோவில்களை போகலாம். ஸோ வாங்க சுவாமி தரிசனம் பண்ணலாம். வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா நாம் வந்து இந்த திருக்கோவில் உள்ளார நுழைவதற்கு கிழக்கு வாசல் மற்றும் மேற்கு வாசல் ரெண்டு கோபுரத்து வழியாகவும் நம்ம வந்து உள்ளார போகலாம். ஸோ நீங்கள் வந்து பஸ்ஸில் வர்றீங்க அப்படின்னாக்கா இந்த கிழக்கு கோபுர வாசலில் இறங்குனீங்கன்னா, ஏன்னா பஸ் ஸ்டாப் வந்து கோபுரத்துக்கு வாசல் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ இறங்கி அப்படியே உள்ளார வந்துடலாம். இதே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்க அப்படின்னாக்கா அங்கேருந்து நேராக நடந்து வந்து மேற்கு கோபுர வாசல் வழியாக உள்ளார நுழையலாம். இப்போ நான் வந்து கிழக்கு வாசல் வழியாக உள்ளார வந்திருக்கிறேன். இப்போ வந்து 3:30 3:45க்கெல்லாம் கோவில் வந்து நட திறந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து அங்காரகனையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ மழை வந்து ரொம்ப இருட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் அடுத்து வந்து புதன் திருத்தலத்துக்கு போக போகிறேன். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு மற்ற டீட்டெயிலாம் சொல்கிறேன். நம்மளுடைய இந்த ஒரு நாள் நவகிரக யாத்திரையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போது நாம் கஞ்சனூருக்கு அடுத்தது செவ்வாய் திருத்தலம், அதாவது வைத்தியநாதர் சுவாமி திருக்கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், அங்கே அமைந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கு உரிய தலமான வைத்தீஸ்வரன் கோயிலை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்தபடியாக வந்து புதனுக்குரிய திருத்தலம் திருவெண்காடு. அது இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு ஷார்ட்கட்டு இருக்குது. ஸோ அது வழியாக தான் நான் வந்து போக போகிறேன். வாங்க. ஸோ நம்ம அடுத்த திருக்கோவிலாக திருவெண்காடு புதன் திருத்தலத்துக்கு போகிறோம். எப்படி போகிறதுன்றது நான் சொல்கிறேன், வாங்க.
Pebbles Tamil.